அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். திதிதான் விதியை மாற்றும் என்று சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். திதிதான் விதியை மாற்றும், அது உண்மை. ஆனால் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, திதி சூனியத்தை பற்றியே சிந்திச்சுட்டு இந்த திதியில போய் பிறந்திருக்கோம், நமக்கு இந்தந்த கட்டங்கள் வேலை செய்யாது, வளர்பிறையில் பிறந்தால் இந்த கட்டம் வேலை செய்யாது, தேய்பிறையில் போய் பிறந்தால் இந்த கட்டம் வேலை செய்யாது மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்னான்னா திதி சூனிய வல்லுநர்களும் திதி சூனியம் பற்றி ரொம்ப பிராடா பேசிட்டு இருக்கிற ஜோதிடர்களும் திதி சூனியம் ஓகே, ரொம்ப சந்தோஷம். திதி சூனியம் என்பது முன்னோர்களால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம்தான். என்னென்ன திதிகளில் போய் பிறந்தால் என்னென்ன கட்டங்கள் பாதிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை நம்மளும் ஏற்றுக்கொள்வோம். ஏன்னா இந்த திதி சூனியம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வைத்து எந்த கட்டத்தின் மூலமாக நாம் முன்னேறலாம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாராவது சொல்லியிருக்காங்களா? சொல்லவே இல்லை. ஐயா, திதி சூனியம் தசமி திதியில் போய் பிறந்தால் சிம்மம் விருச்சிகம் பாதிக்க, ரைட்டியா, ஓகே. அது எல்லாரும் ஆதி காலத்திலிருந்து அந்த வரைக்கும் நேற்று படித்தவனும் முன்னாடி படித்தவன் என்ன சொன்னான், விவிஐபின்னு சொன்ன விஷயம் தாண்டா. இப்போதைக்கு வந்து என்ன சொன்னான்னா, ஒரு தசமி திதியில் பிறந்தவனுக்கு அவன் எந்த கிரகத்தால் யோகம் அடைவான் அப்படிங்கிறத யாராவது சொல்லியிருக்காங்களா? இதுதான் பிரச்சனை. அப்ப இது தெரிஞ்சிருச்சுன்னா விதியை மாற்றிவிடலாம். அப்ப ஒரு மனிதன் பண போராட்டத்தில் இருக்கிறான் என்று சொன்னால் ரெண்டு கட்டம் அவுட் ஆகி போயிடுச்சு. இப்போ ஒருத்தர் சதுர்த்தி திதியில போய் பிறந்திருக்காருன்னா ரிஷபம், ரிஷபம் என்பது பாதிக்கப்படும். வளர்பிறையில் போய் பிறந்திருந்தால் ரிஷபமும், தேய்பிறையில் போய் பிறந்திருந்தால் கும்பமும் பாதிக்கப்படும். ரைட்டு. அப்ப வளர்பிறையில் போய் பிறந்தால் ரிஷபம் பாதிக்கப்படும், தேய்பிறையில் போய் பிறந்தால் கும்பம் பாதிக்கப்படும். இந்த ரெண்டு கட்டம் அவருடைய வாழ்க்கையில் என்ன சொன்னான்னா லாக் பண்ணப்பட்டு விட்டது அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு என்ன சார், அதவே நம்ம குறை சொல்லிட்டு அலையிறோம். ஆனால் இதற்கு அப்பாற்பட்டு ஏதாவது ஒரு சிந்தனை பண்ணினோம் என்று சொன்னால் அந்த சிந்தனை நமக்கு அறவே வரவிடாமல் என்ன செய்து விட்டார்கள் என்று சொன்னால், திதி சூனியம் இந்த இடத்துல எல்லாம் பாதிக்கும், இந்த இடத்துல எல்லாம் பாதிக்கும், இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத அந்த திதி சூனியத்துக்கு உண்டான கோயில்களுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு சார்ட்டெல்லாம் போட்டு எல்லாரும் போயிட்டு வந்துட்டு யாருமே அதுல இருந்து ரிலீஸ் ஆகலை.
இன்னைக்கு 15 திதிகளுக்கும் அவர்கள் பிறந்த திதிகளுக்கு அவர்கள் எந்தெந்த கிரகத்தை பிடித்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன். இப்ப ஒருத்தர் பிரதமை திதியில் போய் பிறந்துட்டார். பிரதமைக்கு எல்லாத்துக்கும் தெரியும், துலாம் பாதிக்கும் மகரம் பாதிக்கும். இதில் சொல்லிடுவாங்க, கல்யாணம் முடிச்சீங்கன்னா பொண்டாட்டி மதிக்க மாட்டா, தொழில் நல்லா இருக்காது. ஏன்னா காலபுருஷனுடைய 10ஆம் 7ம் 10ம் பாதிக்கப்படுறதுனா நல்லா இருக்காது. அப்போ அவன் கல்யாணமே முடிக்க முடியாதா? அவன் தொழிலே பார்க்க முடியாதா? அப்படி கிடையாது. பிரதமை திதியில் போய் பிறந்தால் அவன் என்ன லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறானோ அதை அவன் வலிமைப்படுத்தினால், அவனுடைய லக்கணாதிபதியை அவன் வலிமைப்படுத்தினால் அவன் சிறப்பாக வந்துடும். பிரதமை என்பது ஒண்ணு, நம்மளுடைய லக்கணம் யாரு, என்ன லக்கணம்? பிரதமை என்பது ஒண்ணு, உங்களுடைய லக்கணம் என்ன? அந்த லக்கணத்தை நீங்கள் வலிமைப்படுத்தினால் உங்களுடைய 7ஆம் பாவத்திற்கு உண்டான பிரச்சனையும் உங்களுடைய அந்த துலாத்துக்கு உண்டான பிரச்சனையும் மகரத்துக்கு உண்டான பிரச்சனையும் சால்வேஷன் ஆயிரும். அப்ப இது ஏதாவது என்ன சொல்றான்னா, இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்துல போய் பிறந்து பிரதமை திதியில போய் பிறந்திருக்கிறாருன்னு வச்சுடுது. அந்த மேசத்திற்குண்டான செவ்வாய், அந்த மேசத்திற்குண்டான செவ்வாய் லக்கணத்திற்கு 6, 8 போட்டு 12 போய் மறைந்திருந்தாலோ அம்சத்தில் போய் நீசமாக இருந்தாலோ அவரால் முன்னேறி வர முடியாது. இதுதான் உண்மை. அப்ப அவர் என்ன செய்யணும்? பிரதமை திதியில் போய் பிறந்தவர் தன்னுடைய லக்கணம் கெட்டு போயிருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கணும். லக்கணம் கெட்டு போகலைன்னா இவர் வந்து வின்னிங் அடிச்சிட்டு போயிரு, இவர் திதிசூன்யத்தை பத்தி சிந்தனை பண்ண வேண்டியதே அவசியமே கிடையாது. அப்ப இந்த கெட்டு போன கிரகத்தை வந்து கெட்டு போயிருந்துச்சுன்னா நீங்க என்ன செய்யுங்க, அதை இப்ப சூரியன் லக்னாதிபதி இப்ப மேச லக்கணம்னு வைங்க, இந்த மேச லக்கணத்துல போய் பிறந்தவங்க பிரதமை திதியில போய் பிறந்திருக்கீங்கன்னா செவ்வாய் எங்க இருக்காரு? அவர் வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் வலிமைப்படுத்த ஆரம்பித்தீர். செவ்வாய் ஆதிபத்தியமுடைய உணவுகளை சாப்பிடுவதன் மூலமாகவும் முருகப்பெருமானை வணங்கி வருவதன் மூலமாகவும் அறுபடை வீடுகளுக்கு வந்து அடிக்கடி சென்று வருவதன் மூலமாகவும் பிரதமை திதியில் பிறந்து லக்கணாதிபதி மேசமாக இருந்தால் அது சார்ந்த கிரகம் உண்டான தெய்வங்களை நீங்கள் வழிபட்டாலே நீங்கள் வலிமையாயிருவீங்க. இதான் சத்தியமான உண்மை. துவிதியை திதியில் போய் பிறந்தால் உங்களுக்கு எது நல்லா இருக்கணும்னா உங்களுடைய தன குடும்பஸ்தானாதிபதி தான் நல்லா இருக்கணும். ரெண்டாவது திதி, இந்த ரெண்டாவது திதிக்கு உண்டான அந்த ரெண்டாவது திதியில நீங்க பிறந்திருக்கீங்க. அப்போ உங்க ரெண்டாவது வீட்டுக்கு உண்டான கிரகம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பாருங்க.
இந்த ரெண்டாம் வீடு வந்து நல்லா, ரெண்டாம் வீட்டுக்கு உண்டான கிரகம் வந்து ஜாதக கட்டத்தில் வந்து 6, 8, 12 மறையாமல் இருந்து பகை வீட்டில் உட்காராமல் இருந்தால் நீங்கள் நன்றாகவே வந்து விடுவீர்கள். அப்ப துவிதியை திதியில் போய் பிறந்தால் நீங்க பிறந்த லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்திற்குண்டான கட்டத்திற்குண்டானவர் கெட்டு போகாமல் இருந்தாலே நீங்கள் நல்லா வந்துருவீங்க. அப்படி கெட்டு போயிருந்தால் அந்த கிரகத்திற்குண்டான தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு அதற்குண்டான உணவுகளை சாப்பிட்டு வலிமைப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் திதி சூனியத்தை சரி பண்ணுவதற்குண்டான வழி. மூணாவது திதியில் போய் பிறந்திருந்தால் உங்களுடைய லக்கணத்திற்கு மூணாம் இடம், நாலாவது திதியில் போய் பிறந்திருந்தால் உங்களுடைய லக்கணத்துக்கு நாலாவது இடம், அஞ்சாம் இடத்தில் போய் பிறந்திருந்தால் உங்களுடைய லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம், ஆறாம் இடத்தில் ஆறாவது திதி சஷ்டி திதியில் போய் பிறந்தால் உங்களுடைய ஆறாம் இடம், சப்தமி திதியில் போய் பிறந்திருந்தால் உங்களுடைய ஏழாம் இடம். அதை வச்சுதான் உங்களுக்கு வந்து முன்னேற்றம். அஷ்டமி திதியில் போய் பிறந்தால் உங்களுடைய லக்கணத்துக்கு எட்டாம் இடம், நவமி திதியில் போய் பிறந்தால் உங்களுடைய லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம், தசமி திதியில் போய் பிறந்தால் நீங்கள் தொழிலால் தான் முன்னேறுவீர்கள். அந்த தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் அம்சத்தில் கெட்டு போயிருக்க கூடாது. அப்பதான் அவன் திண்டாடுவான். அப்ப அந்த தசமி திதி என்பது 10வது வீடு. நம்மளுடைய லக்கணத்திற்கு 10வது. தசம் என்று சொன்னால் 100, தசமி என்று சொன்னால் தொழில். அப்ப அந்த 10 கூட இவர் கெட்டு போயிருந்தா தான் இவர் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் வந்து ரொம்ப சீரழிவும் செங்கச்சமக்கிற வேலையும் பார்ப்பார். அப்ப இல்லை என்று சொன்னால் அவர் பார்க்க மாட்டாரு. அப்ப திதி சூனியத்தை சரி பண்ணுவதற்கு திதி சூனியத்திற்குண்டான கோவிலுக்குத்தான் போக வேண்டும் என்று எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லலை. சரி, 11வது ஏகாதசி திதியில போய் பாருங்க, உங்களுடைய லாபஸ்தானாதிபதியை பாருங்க, உற்று பாருங்கள், அவருக்கும் உங்க திதிக்கும் சம்பந்தம் உண்டு. அதே சமயத்தில் துவாதசி திதியில் போய் பிறந்திருந்தால் உங்களுடைய 12 குடையவன் நல்லா இருந்துட்டான்னா எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் லக்ஸுரிஸ் மேனா வந்துடுவீங்க. சார் மொத்தம் 12 கட்டம் தான் இருக்கு, 15 திதி இருக்கு, என்ன செய்வீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். எல்லாத்துக்கும் இயற்கை தான். அப்ப என்ன சொல்றான்னா, உங்களுடைய பிறப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்ப 12 கட்டம் முடிஞ்சு வச்சு திரையோதசி திதியில போய் பிறந்திருக்கீங்க. திரையோதசி திதியில் போய் பிறந்து விட்டால் உங்களுடைய லக்கணம் தான் 13வது கட்டம். சதுர்த்தசி திதியில் போய் பிறந்திருந்தால் உங்களுடைய 2வது இடம்தான் 14வது கட்டம். அமாவாசையோ பௌர்ணமியோ பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய லக்கணத்திற்கு 3ஆம் இடம்தான். அவர்களை வலிமைப்படுத்துங்கள். அவர்கள் எனக்கு தெரிந்து ஒரு நபர் திரையோதசி திதியில போய் பிறந்திருக்கிறார். எனக்கு பரிச்சயமானவர், 10 வருஷமா பழக்கம்.
அவர் இன்று வரை முன்னேறவே இல்லை. என்னடா, அதாவது வந்து பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய திரையோதசி திதியில் போய் பிறந்து நல்ல டபுள் டிகிரி வாங்கி வீட்டுல அந்த அம்மா சட்டி பானை கழுவிக்கிட்டு, நாங்களும் யோசனை, அது ஒரு அற்புதமான திதி. திரையோதசி என்பது ஒரு அற்புதமான திதி. அந்த அற்புதமான திதியில் போய் பிறந்த நபர் ஏண்டா சீரழியுது அப்படின்னு வந்து ரொம்ப யோசனை பண்ணி பார்க்கும்போது வந்து மேச லக்கணம் 12 திதி எங்க முடிஞ்சு வச்சு, அதுக்கு மீனத்தோட முடிஞ்சு வச்சு 13வது திதியில் போய் பிறந்திருக்கிறான். அதனுடைய லக்கணமே, அதனுடைய லக்கணம் தான் 13வது வீடு. அப்ப லக்கணம் தான் 12 கட்டம் முடிஞ்சு போச்சு. அப்ப 13, 14, 15 அப்படிங்கிறது உங்களுடைய லக்கணம் 2ஆம் இடம் 3ஆம் இடமா தான் வரும். அப்ப திரையோதசி திதியில் போய் பிறந்த மேச லக்கணமாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மேச லக்கணத்திற்குரிய செவ்வாய் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சு போயிட்டார். இன்றைக்கு வரைக்கும் ஃபிளாப்பா தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஃபிளாப்பா தான் இருக்கு, எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்ப 8ல போய் மறைஞ்சு போயிட்டார். மறைஞ்சு போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து 11 கூடிய பாதகாதிபதி சாரம் வாங்கிட்டார். இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா எவ்வளவு பெரிய அற்புதமான திதியில் போய் பிறந்து எல்லாரும் இன்னைக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் பிரதோஷம், சனி பிரதோஷம். பிரதோஷத்திற்கு வந்து உலகமே வந்து என்ன சொல்றான்னா அவ்வளவு கூட்டம் வந்து அற்புதமாக நந்தி பெருமானையும் சிவபெருமானையும் அவ்வளவு அற்புதமாக பிடித்து வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அந்த திதியில் போய் பிறந்தவர்கள் ஏன் சீரடைகிறார்கள் அப்படின்னா, திரையோதசி திதி நல்ல திதி. அவர்களுடைய நீங்க யார் 13வது திதியில போய் பிறந்தாலும் உங்களுடைய லக்கணம் தான். நான் இப்ப உதாரணம் சொன்னது வந்து என்ன சொன்னா அது மேச லக்கணங்கிறதுனால அதோடைய லக்கணம். 13வது திதியில் போய் பிறந்திருந்தால் உங்களுடைய லக்கணம் தான் 13வது திதி. 14வது திதியில் போய் பிறந்திருந்தால் உங்களுடைய 2ஆம் இடம் தான் உங்களுடைய திதிக்குண்டான இடம். 14வது திதியில் போய் பிறந்திருந்த, 15வது திதியில் போய் பிறந்திருந்தால் உங்களுடைய 3ஆம் இடம் தான். இது எல்லாத்துக்கும் மாறுபடும். லக்கணங்கள் ஒரே லக்கணங்களா வராது இல்லையா? அப்ப இதுதான். அப்ப இதை ரொம்ப ரிசர்ச் பண்ணி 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 பார்க்கும்போது என்னடா வந்து திதிசூனியத்தை வந்து சரி பண்ணுவதற்கு வழியே இல்லையா? எப்ப பார்த்தாலும் அந்த திதிசூனியம் திதிசூனியம் திதிசூனியன் போட்டு அதுல வந்து ஒரு லாஜிக் அடிச்சு எல்லாரும் வந்து ஹை லெவல். ஏன்னா மக்களுக்கு தெரியாது. மக்களுக்கு என்ன தெரியும்? மக்களுக்கு தெரியாது. அப்ப நீங்கள் இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களுடைய திதிக்கும் உங்களுடைய 12 கட்டத்திற்கும் சம்பந்தம் உண்டு. நீங்கள் பிறந்த திதி அஷ்டமியாக இருந்தால் உங்களுடைய எட்டுக்குடையவன் லக்கணத்துக்கு எட்டுக்குடையவன் நல்லா இருந்தாங்கன்னா உங்களுக்கு திதி சூனியம் பிரச்சனையை கொடுக்காது. உங்களுடைய லக்கணத்திற்கு நவமி திதியில போய் பிறந்துட்டீங்கன்னா உங்களுடைய 9 குடையவன் கெட்டு போகாமல் இருந்தால் நீங்கள் பாதிக்கப்பட மாட்டீர்கள். உங்களுடைய லக்கணத்தின் தசமி திதியில் போய் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய 10ஆம் இடத்திற்கு உண்டான கிரகம் அம்சத்தில் கெட்டு போயிருக்கக்கூடாது, பாதகாதிபதி வீட்டில் இருக்கக்கூடாது. இருந்தால்தான் நீங்க பிரச்சனையில இருப்பீங்க. அப்ப இதற்கு தீர்வு அந்த கிரக காரத்துவத்தை வலிமைப்படுத்துங்க. ஒரு கிரகம் கெட்டு போச்சு அப்படிங்கிறதுனால வந்து அந்த கிரகத்தை வந்து எப்படி மேன்மைப்படுத்தணும் அப்படின்னு ஒரு விதி இருக்கு இல்லையா? இப்ப ஒருத்தருக்கு வந்து சிம்மலக்கணமாக வந்து என்ன சொன்னான்னா அவர் பிரதமை திதியில போய் பிறந்துட்டு சூரியன் வந்து என்ன சொன்னான்னா ஜாதகத்தில் கெட்டு போய் விட்டார் அப்படின்னா டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. செய் டே ஒரு வாரத்துல ஒரு நாள் வந்து என்ன சார் ஞாயிற்றுக்கிழமை வந்து என்ன சார் சிவன் கோயிலுக்கு போங்க, வில்வ மாலை போடுங்க, உங்களுடைய திதி வேலை செய்ய ஆரம்பிச்சிரும், உங்களுடைய திதியுடைய முடக்கத்தை எடுத்துரும். இதுதான் நான் அனுபவபூர்வமாக உணர்ந்த உண்மை. ஏன்னா என்னுடைய திதியை வச்சு நான் ரொம்ப ரிசர்ச் பண்ணேன். ஏன்னா வந்து இவ்வளவு நல்ல அந்த அந்த எதன் மூலமாக நமக்கு என்ன திதியில பிறந்திருக்கிறோம், நம்ம எதன் மூலமாக முன்னேறணும். ஆனால் ஸ்டக்கப்பிங்க வரும்போது வந்து அந்த ஸ்டக்கப்பிங்க வரும்போது என்ன சொல்றான்னா நம்ம ஏதோ வந்து அதுக்கு வந்து ஒரு தீர்வு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து ரொம்ப நாள் பண்ணிய ஆராய்ச்சியின் முடிவு தான் இன்று எல்லாத்திற்கும் இந்த முடிவு. அப்ப பிரதம திதியில் போய் பிறந்தால் உங்களுடைய லக்கணம், ரெண்டாவது திதி உங்களுடைய ரெண்டாம் இடம், மூணாவது திதி உங்களுடைய மூணாம் இடம், நாலாவது திதி உங்களுடைய நாலாம் இடம், அஞ்சாவது திதி. ஒரு குழந்தை பஞ்சமி திதியில் போய் பிறந்தது. அந்த பஞ்சமி திதியில போய் பிறந்தால் அப்ப அதோடைய லக்கணம் கும்ப லக்கணம். அஞ்சாம் இடத்தில் போய் வந்து என்ன சொன்னா சந்திரன். அப்ப பஞ்சமி திதியில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய முதல் குழந்தையை அழகாக டெய்லி வந்து என்ன சொன்னான்னா தூக்கி கொஞ்சம் கொஞ்சம் யோகம் வந்துடும். அஞ்சாம் இடம் என்பது முதல் குழந்தை. சப்தமி திதியில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய மனைவியை கண்கலங்காமல் வைத்து கொண்டால் யோகம் தானா வந்துடும். தசமி திதியில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை ஸ்தலத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா தங்களுடைய 10ஆம் இடம். இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். இப்ப என்னுடைய 10ஆம் இடம் வேறு, உங்களுடைய 10ஆம் இடம் வேற, எல்லாம் ஒரே லக்கணத்துல நம்ம பிறக்கல.
அதை தான் இறைவன் வந்து என்ன சொன்னான்னா, என் கை ரேகை மாதிரி உங்க கை ரேகை இருக்காது, என்னோட அமைப்பு மாதிரி உங்களுடைய அமைப்பு இருக்காது. ஆனா எல்லாரும் ஒண்ணுதான். ஆனால் கிரக நிலைகள் வந்து மாறுபடும். அதனால திதி என்பது நாம் வெற்றி பெறுவதற்கு நம்மளுடைய திதி, இதுல குழப்பம் யாரும் பட வேண்டாம். 12 கட்டம் வரைக்கும் எல்லாரும் நீங்க நீட் பண்ணிடுவீங்க. ஏன்னா துவாதசி திதி வரைக்கும் 13வது திரையோதசி திதியில் போய் பிறந்திருக்கின்றீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய லக்கணமே அந்த திதிக்கு சம்பந்தப்பட்டது. 14வது திதி பிறந்திருந்தீர்கள் உங்களுடைய லக்கணத்துக்கு 2ஆம் இடம் சம்பந்தப்பட்டு விடும். அமாவாசையோ பௌர்ணமியிலேயோ போய் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய லக்கணத்திற்கு 3ஆம் இடத்துக்கு உண்டான கிரகம் எப்படி இருக்கிறதுன்னு பாருங்க. நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நன்மையே செய்யும். எனக்கு தெரிந்து வந்து என்ன சொன்னான்னா, ஒரு குழந்தை துவாதசி திதியில் போய் பிறந்திருக்கு, ரிஷப லக்கணம். அப்ப துவாதசி திதி என்பது 12ஆம் இடம். 12ஆம் இடம் மேசம். மேசத்திற்குண்டான செவ்வாய் உச்சம். யாரோ ஒருத்தர் வந்து என்ன சொல்றான்னா, அந்த குழந்தை பெற்று வளர்ந்து உயர இன்னைக்கு வந்து ஒரு டாப் லெவல்ல இருக்குன்னா, அந்த துவாதசி திதிக்கு உண்டான தன்னுடைய 12ஆம் இடத்திற்கு உண்டான கிரகமாகிய செவ்வாய் அதோடைய ஜாதகத்தில் போய் வந்து என்ன சொன்னா, லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் போய் வந்து உச்சமாயிடுச்சு. சட சடன்னு என்ன சொல்றான்னா, ஒரு 27 வயதிற்குள் உயர்ந்த நிலைமைக்கு வந்து 1.5 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்குன்னா, திதி உண்டான அந்த கிரகம் கெட்டு போகாமல் நச்சுன்னு இருக்கிறதுனால நச்சுன்னு இருக்கு, இவ்வளவுதான். அதனால திதிக்குண்டான அந்த திதிக்கும் உங்களுடைய ஜாதக கட்டத்திற்கும் சம்பந்தம் உண்டு. சும்மா திரும்ப திரும்ப தசமி திதியில போய் பிறந்தா இது திதி சூன்யம், அங்க போனா அது திதி சூன்யம். அப்ப வந்து என்ன சொன்னா, ஒருத்தன் சதுர்த்தி திதியில போய் பிறந்துட்டான், 10ஆம் வீடு வந்து கும்பமா வந்துருது. அவன் வேலை பார்க்காம எப்படியா கஞ்சி குடிப்பான்? என்னத்தையும் அவனுக்கு ஜீவனம் ஓடணும்ல, ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த 10ஆம் இடத்திற்குண்டான சனி இருக்கார் இல்லையா, அவர் ஜாதகத்தில் வந்து கெட்டு போகாமல் இருந்தால் அவன் நல்லா வந்துருவான். அதுக்காக திதிசூனியம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சுட்டு நீங்க வந்து என்ன சொன்னா போராடாதீங்க. திதி சூனியத்திற்கு உண்டான ரிலீசிங் உங்க கட்டத்துக்குள்ளே இருக்கிறது. அதனால வீடியோ 1க்கு 2 பாருங்க. பார்த்துட்டு என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுடைய திதி சூனிய, உங்களுடைய திதிக்குண்டான கிரகம் ஒன்று உண்டு. அந்த கிரகம் நன்றாக இருக்கிறதா என்று பாருங்க. இப்ப வந்து என்ன சார், பிரதமை திதியில் போய் பிறந்தால் சூரியன், அப்படின்னு ஒரு கணக்கெல்லாம் உண்டு. அது திதிக்குண்டான கிரகம். அது ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அப்போ பிரதமை திதியில் போய் பிறந்தால் சூரியன், ரெண்டாவது திதிக்கு சந்திரன், மூணாவது திதிக்கு வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய், நாலாவது திதிக்கு வந்து என்ன சொன்னான்னா புதன், அஞ்சாவது திதிக்கு வந்து குரு, ஆறாவது திதிக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சுக்கிரன். இப்படி கணக்கெடுத்துக்கணுங்க. அப்போ 9 திதி வரை, 8 திதி வரை, 9வது திதி வந்து நவமி திதிக்கு சூரியன் வந்துடுவார். தசமி திதிக்கு வந்து என்ன சொல்றான்னா சந்திரன் வர. அந்த ரேசியை எடுத்துக்கணுங்க. 8 திதி வரை சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, இப்படி கணக்கு இருக்குது. அதனால நீங்கள் எதை பத்தி இந்த குழப்பத்தை பண்ண வேண்டாம். உங்களுடைய திதிக்கும் உங்களுடைய ஜாதக கட்டத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அது கெட்டு போயிருந்தால் அதை வலிமைப்படுத்துங்கள். நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் பிரச்சனை வராது. உங்களுக்கு இருண்ட கட்டங்களாக எதை நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது வெளிச்சத்திற்கு வருவதற்கு உங்களுடைய திதிக்கும் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கிற அந்த கிரகத்திற்கும் எது என்று கண்டுபிடித்து அது கெட்டு போயிருக்கிறதா அம்சத்துல இல்லை ராசியில கெட்டு போயிருக்கான்னு பார்த்து அதை கிளியர் பண்ணி அதற்குண்டான தெய்வங்களை வழிபட்டு அதற்குண்டான உணவுகளை சாப்பிடுங்கள், அதற்குண்டான உணவுகளை தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.